ராகவ் நியூலா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அபி அப்படியே வெளியே நின்று அப்படியே டென்ஷனாக பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பாரு ராகவ், நான் பண்ணதெல்லாம் தப்பு தான். உன் கூட சேர்ந்து நான் நடிக்காமல் போயிட்டேன். இனிமே எப்போ ஆட் ஷூட் வந்தாலும் என்னை நீ கூப்பிடு, கண்டிப்பாக நான் உன் கூட நடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கேட்குறாங்க. அபி கோவமாக வருது. என்னது ராகவோட நீ நடிக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக பார்த்துட்டு இருக்காங்க. ராகவ் இது எல்லாமே அப்படியே ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன அபி பயங்கரமாக ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. என்ன ராகவ் நீ வெளியவே பார்த்துட்டு இருக்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நியூல திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா அபி நின்றுட்டு இருக்காங்க. நீங்களா, நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உள்ளே வராங்க அபி. உள்ளே வந்தோடனே கேட்குறாங்க, நீங்கள் தானே அந்த ஆட் ஷூட் பண்ணீங்க, சூப்பராக இருந்தது, எல்லாமே நல்லா பண்ணீங்க, ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அபி ஓ அப்படியா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க ராகவ், இனிமே ஆட் ஷூட்டில் என்ன தான் நீங்கள் கூப்பிடணும் அப்படின்னு நியூலாக சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அபிக்கு அப்படியே கோவம் தாங்கவே முடியல. அன்னைக்கு நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டா, இன்னைக்கு நடிக்கிறேன்னு சொல்கிறா. நான் நடிக்க விட்டுருவேனா? என்னோட ராகவ் என் கூட மட்டும் தான் நடிக்கணும், கண்டிப்பாக இவ கூட நடிக்க விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே டென்ஷனாக யோசிச்சுட்டு இருக்காங்க. ஓகேவா ராகவ் அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஓகே ஓகே அப்படின்னு சொல்கிறாரு ராகவ். அங்கேருந்து நியூலா அப்படியே போகிறாங்க. போனோடனே கோவமாக வருது அபிக்கு. அப்படியே போகிறாங்க. போயிட்டு அந்த பொட்டிக்கில் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. ராகவ் பின்னாடியே போகிறாரு. போயிட்டு கேட்குறாரு, என்ன அபி எதுவுமே சொல்லவே இல்லை, அவங்க என் கூட நடிக்கிறேன்னு சொன்னாங்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இங்கே பாருங்க, அவங்க உங்கள் கூட நடித்தா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு அபி கேட்குறாங்க. உன்னோட ஃபேஸ்லேயே தெரியுது அபி நீ என்ன நினைக்கிறன்றது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஆ நான் என்ன நினச்சேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. உனக்கு ரொம்ப கோவம் தானே வருது, நான் அவங்கக்கிட்ட பேசும்போது நீ பயங்கரமாக டென்ஷனாக இருந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஐயோ எனக்கு ஒன்றும் உங்கள் மேலாம் பாசம் இல்லை அப்படின்னு.